Kadavul Arul TV நேயர்களுக்கு astro கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் வைகாசி மாதம் மாத பலனை பார்க்கலாம். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வைகாசி மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலனை இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி, அதில் பார்த்தாலேனால் சுக்கிரனும் புதனும், ரிஷப ராசியில வந்து சூரியனும் குருவும், கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு. மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரிய பகவான் வந்து சித்திரையிலிருந்து வைகாசிக்கு மாறுற கிரகங்கள் என்னென்ன மாறுறது அப்படின்னு பார்த்தோமே ஆனால் சுக்கிர பகவான் மாறுறார் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறார். புத பகவானும் போறார் இருபத்தி நாலாம் தேதி. முப்பத்தி ஒன்று அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெற்று போயிருக்கு. ஒம்பது ஆறு அன்னைக்கு மிதுனத்துல புதன், பதினாலு ஆறு அன்னைக்கு பார்த்தேன்னா சுக்கிரனும் மிதுனத்துக்கு வந்துடும். இது இந்த மாசத்தினுடைய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா வைகாசி மாசம்னா வைகாசி விசாகம். இந்த வாட்டி வைகாசி பௌர்ணமி பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படின்னா குரு பகவான் சூரியனோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். குருவும் சூரியனும் இருக்கிறது வந்து பெரிய ஏற்றம். அதனால ஆளுமை திறன் ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்றேன். இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி, அதாவது வைகாசி விசாகம். அதுவும் வந்து கோவிலெல்லாம் எல்லாமே வந்து திரும்ப திருக்கல்யாணம்லாம் நிறைய நடக்கும். இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி மகா பெரியவரனுடைய ஜெயந்திலாம். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திரம் முடி. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா மூணாம் தேதி june மூணாம் தேதி வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்பது மணி அஞ்சு நிமிஷமா ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு june ஆறாம் தேதி பார்த்தோம்னா அமாவாசை, வைகாசி அமாவாசை வருது. இந்த வார இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் இதெல்லாம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போவோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் வேணுமே ஆனால் என்னோட எனக்கு தொடர்பு. இப்போது இந்த மாதத்தினுடைய வைகாசி மாதத்தினுடைய மாத பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்றுன்னா, மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னெண்டில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கார். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலன்களை பேசும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் முப்பத்தி ஒன்று அஞ்சு, அதாவது வைகாசி மாதம் வந்து பதினாலு அஞ்சுலேருந்து இரு பதினாலு ஆறு வரலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து குரோதி வருஷம் வைகாசி மாதம்னு சொல்கிறோம். இந்த வைகாசி மாதத்தில் பதினஞ்சாம் நாள் இல்லைன்னா மார்ச் ஐ மீன் மே இரு முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்றைக்கி பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றது பெரிய விசேஷம். ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கார். புதனும் சுக்கிரனும் உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போய்டுறா. ஏன்னா இருபதாம் தேதி இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கே பார்த்தோம்னா புத ஐ மீன் சுக்கிர பகவான் போய்டுறார். இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கி வந்து புத பகவான் போய்டுறார். ஆட்சி பெற்ற செவ்வாயும் சரி, நான்கு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து வலு சேர்க்கிறது. குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால, சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல நற்செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு தடங்கள் இருக்காது. பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பாதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். தன காரணம் தனஸ்தான அதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் பணத்திற்கு ஒருபோதும் பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இவ்வளவு நாளாக வந்து தொழிலில் பெரிய பிரச்சனை, தொழிலில் முடை, தொழிலில் வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாக இருந்தது. இப்போ சனி பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொட்ட தொழில் துலங்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டினுடைய வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு பகவான் மூலியமாக பன்னெண்டாம் இடத்து ராகு பகவான் குருவினுடைய வேலையை செய்யணும். குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை மூலியமாக வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய, ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா எட்டாம் இடம் வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். தாயின் உடல்நிலையும் சரி, தந்தையின் உடல்நிலையத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் ராசிநாதனை ஆட்சி வரல வர்றதுனால பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருந்து குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக கைகூடும். இதை தவிர அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத்திரஸ்தான அதிபதி, புத்திர காரகன் ரெண்டு பேருமே வந்து ரெண்டாம் இடத்திலே குடும்பஸ்தானத்திலே இருக்கிறது பெரிய விசேஷம். இவ்வளவு நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு விசா ஐ மீன் பிஆர்லாம் பார்த்துட்டு இருக்க ஆளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து விசா வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க ஆளுக்கு நிச்சயமாக விசா கிடைக்கக்கூடிய காலகட்டம். போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது எம்பிஏ, எம்சிஏ அந்த மாதிரியான கிராஜுவேஷன்ஸ், போஸ்ட் கிராஜுவேஷன் இன்ன எம்எஸ், எம்டி இதெல்லாம் படிக்கிறவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இன்ஜினியரிங்கில் எம்எஸ் படிக்கணும்னு போகணுன்றவாள்லாம் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அவள் நினைச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது.
இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வைகாசி மாதம் பொதுவாகவே மாச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்வோம். சூரிய பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் பேச்சில் சற்று பிரச்சனைகள், சில நேரத்தில் தடி தடித்த பேச்சுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ராசியிலேயே செவ்வாயும் ராசிக்கு ரெண்டில் வந்து சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. என்ன சூரிய ஐ மீன் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதும் சுக்கிரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால டக்குன்னு வந்து சுதாரிச்சுட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். எந்த தொழில் செய்தாலும் அதில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் நீங்கள் சில நாட்களை தவிர்க்க வேண்டியிருக்கும். அந்த நாட்கள்ன்றது சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய கால கட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளி மாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் வந்து அந்த நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரலும் வரக்கூடிய நாட்களாக இருக்குது. இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த சந்திராஷ்டமத்துக்கு எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கோசாலையில் நீங்கள் அகத்திக்கீரை கொடுத்துட்டு வாங்க. போய் கோசாலையில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். எந்த எல்லா விஷயத்திலையும் வெற்றி வெற்றி வெற்றி, இது மட்டும்தான் உங்கள் காதில் ஒலிக்குமே. எல்லா பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது, புதிய வேலை கிடைக்கும், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமெல்லாம் உண்டு. படிக்கும் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம், போட்டித் தேர்வில் நிச்சயம் வெற்றி. எல்லாம் எல்லா கிரகங்களும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிங்கோ. ஸ்ரீரங்கத்துக்கு முடிஞ்சதுன்னா ஒரு தரம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கத்தை சேவிச்சுட்டு வர்றது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பாதாம் வந்து நீங்கள் கோவிலில் தானமாக கொடுங்க. பாதாம் பருப்பு தானமாக கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.